ஒரு தடவை இல்லை ஃபாதர், ஓராயிரம் தடவை சொல்லியாச்சு, கொஞ்சமாச்சு கேட்கணுமா வேண்டாமா? கேட்கல அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு கோபம் வருமா வராதா? சொல்லி கேட்கவில்லை என்றால் கோபம் வருதல் என்பதை ஒரு புள்ளியாக, ஒரு கோணமாக அல்லது ஒரு வாழ்வியல் தத்துவமாக மனிதர்களாகிய நாம் வைத்திருக்கிறோம். இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளை, ஆண்டினுடைய பொதுக்காலம் பதினான்காவது ஞாயிற்றுக்கிழமை வாழ்வு சம்பந்தமான அன்றாடம் நாம் சந்திக்கின்ற ஒரு பிரச்சனை, அதற்கான தீர்வு இரண்டையும் சொல்லுகிறது. ஒரு வீட்டிலே ஒரு தாய் ஒரு குழந்தையை போட்டு அடிக்கிறார். ஏம்மா போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா, சொன்னதே கேட்க மாட்டேங்குது ஃபாதர், அதனால் கோபம் வந்தது, அதனால் அடித்தேன். இது நடக்கா இல்லையா நம்ம வீட்டில்? ஒரு தடவை சொல்லி பார்க்குறோம், அஞ்சு தடவை சொல்லி பார்க்குறோம், ஐம்பது தடவை சொல்லி பார்க்குறோம், சொன்னதை கேட்கலன்னா அடுத்து என்ன தான் செய்கிறோம்? அடிக்கிறோம். அப்போ நிறைய பெற்றோருக்கு சொன்னதை கேட்கவில்லை என்றால் அடிக்கிறோம். ஏன் அடிக்கிறோம்? கோபம் வருது. கோபத்தினால் கத்துகிறோம், கோபத்தினால் சண்டையிடுகிறோம். இது பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில் மட்டுமல்ல, கணவன் மனைவிக்கு இடையிலேயும் இதே சிக்கல் தான். அதன்படி செய்கிறோம். அல்லது என்ன செய்வோம்? சொல்கிறத நிப்பாட்டிக்குவோம். இந்த ஊருக்கு நல்லதே பண்ணக்கூடாது ஃபாதர். ஏய்யா நீங்கள் நல்லா பேசுவீங்களே, எல்லாரையும் கூப்பிட்டு ஃபாதர் இந்த ஊரில் இன்றைக்கி பத்து பேரும் வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னா அது என்னால், இன்றைக்கி இந்த வீட்டுகளெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிருக்குன்னா அது என்னால், இதோ இந்த வீட்டில் இந்த தார் ரோடு போட்டிருக்குன்னா அது என்னால். ஏன்? நான் ஒரு நல்ல காரியம் செய்கிறவர். நான் பிரதராக இருக்கிற பொழுது நடந்த ஒரு காரியத்தை தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த ஆள் வீடு வீடா போய் கூப்பிடுவார் பசங்களை பார்த்து, நீ ஏன் வேலைக்கு போகலை, நம்ம பையன் ஒருத்தன் அங்கே இருக்கான்ல, அவன் வெளிநாட்டுக்காரன் தானே, இந்தா அவன்கிட்ட ஃபோன் பேசு, இப்படியே நச்சரித்து நச்சரித்து பத்து பேர் அனுப்புனவர். திருமணத்திற்கு வந்த பெண்கள் இருந்தால், குழந்தைகள் இருந்தால், பையன் இருந்தால், ஏமா உன் பையனுக்கு வயசாயிடுச்சுலா, உன் பிள்ளைக்கு வயசாயிடுச்சுலா, ஏன்னு கல்யாணம் முடிக்காமல் வச்சுட்டு இருக்க, வேலை பார்க்கட்டும், படிக்கட்டும், இந்த ஊரில் ஒரு பொண்ணு இருக்குது, இந்த ஊரில் ஒரு மாப்பிள்ளை இருக்குது, இதை எப்படியாவது முடிக்கிறதுக்கு வழியை பாரு, இதை இதை எப்படியாவது செஞ்சு விடு. இதே வேலையாக தான் அந்த ஆள் அலைந்தார். ஆனால் கொஞ்ச நாட்கள் கழித்து அவரை பார்த்த பொழுது அவர் சொன்ன டைலாக் தான், இப்போ எதுவும் பண்ணுறதில்ல ஃபாதர், எதுவும் செய்கிறதில்ல ஃபாதர், இந்த ஊருக்கார பயல்களுக்கு நம்முடைய மதிப்பு தெரியவில்லை, இறைவாக்கினருக்கு சொந்த ஊரில் மதிப்பு இல்லை என்று இயேசு சொன்னது எவ்வளவு சரியா இருக்குன்னா, நம்ம என்னதான் சொல்ல முயற்சி பண்ணாலும் கடைசியில் நம்மளை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திடுறாங்களே தவிர ஒரு நன்றி விசுவாசம் கிடையாது ஃபாதர், ஒரு நல்ல எண்ணம் கிடையாது ஃபாதர். பிரியமானவர்களே, இப்படி சொல்லுகிற மனிதர்களை நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். ஒன்று, நல்லது சொல்லி கேட்கவில்லை என்றால் கோபப்படுகிறோம், அல்லது நல்லது சொல்லி அது பயன் தரவில்லை என்றால் நாம் சைலண்டாக, ஏன் சொந்த குடும்பத்திலே கூட பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையிலே பேச்சுவார்த்தைகள் இல்லை, சகோதர சகோதரிகளுக்கு இடையிலே, ஏன் நண்பர்களுக்கு இடையிலே, அல்லது ஒரு ஆஃபீஸ் இருக்கும், வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமா, ஏங்க நீங்கள் நல்லா விளக்கம் சொல்லுவீங்களே இப்போ ஏன் சொல்கிறதில்ல? இல்லை ஃபாதர், யாருக்கும் எதுவும் சொல்கிறதில்ல, என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கிறேன். அமுக்கிக் கொள்ளுகிறோம் அல்லது அடக்கி கொள்ளுகிறோம் அல்லது அமைதியாக்கி விடுகிறோம். பிரியமானவர்களை, இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தான் இன்றைய முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், நற்செய்தி வாசகம் மூன்றுமே விளக்கம் தருகிறது.
முதல் வாசகம் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது, இறைவாக்கினராக இருத்தல் என்பது எளிய காரியம் அல்ல. ஒரு நன்மை செய்து வாழ்தல் என்பது எளிய காரியம் அல்ல. பிறரோடு இணைந்து ஒத்துழைத்து வாழ்தல் என்பது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் கிடையாது. அதை ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ இந்த இஸ்ராயேல் மக்கள் ரொம்ப நல்லவர்கள், ஆகவே நீ போ என்று சொல்லவில்லை. இதைத்தான் இயேசுநாதர் பின்னால என்ன சொல்லுவார் சீடர்களுக்கு சொல்லுகிற பொழுது, இதோ ஓநாய்களிடையே ஆடுகளைப் போல அனுப்புகிறேன். அதான் ஓநாய் கூட்டம்னு தெரியுதில்ல, பிறகு நான் தான் ஆட்டுக்குட்டின்னு தெரியுதில்ல, நான் தான் அப்ராணின்னு தெரியுமில்ல, எனக்கு ஓநாய் மாதிரி கோர பற்கள் கிடையாது, கோரையான நகங்கள் கிடையாது, யாரையும் காயப்படுத்தி கொள்ள மாட்டேன், யாரோடும் சண்டைக்கு போய்க்கொள்ள மாட்டேன், ஓநாய் போல எனக்கு வேட்டையாடி தின்ன தெரியாது என்று தெரியுமில்ல. அப்ப ஆண்டவர் என்னைய பொத்தி பொத்தி பாதுகாத்து வைக்கணுமா, இந்த போ அப்படின்னு ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கிற என்ன ஓநாய்களுக்கு மத்தியில் அனுப்பணுமா? தெரிஞ்சுதானே செய்கிறாரு. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் எசேக்கியேல் புத்தகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ வா, நான் உன்னை அனுப்ப போகிறேன். அப்படி எப்படிப்பட்ட மக்கள்? கொடூரமான கண்கள் கொண்டவர்கள். அவங்க கண்ணால பார்த்தாங்க அப்படின்னாலே ஊரே எரிஞ்சிரும். சில ஆட்களுடைய கண்கள் அப்படிப்பட்ட கண்கள், நல்லதை பார்க்கவே பார்க்காது, கெட்டதை மட்டும்தான் பார்க்கும். ஒரு தடவை ஒரு நோட்டீஸ், திருவிழா நோட்டீஸ் அடித்து எல்லோருக்கும் கொடுத்துட்டே வந்தோம். ஏறக்குறைய மூணு மாசமாக அது வேலை நடந்து கொண்டிருந்த வேலை. ஒரு ஆள் வாங்கினா, வாங்கி பார்த்த மூணாவது செகண்டில், ஃபாதர் இதில் ஒரு தப்பு விட்டுருக்காங்களே, நீங்கள் எப்படி பார்க்காம இருந்தீங்கன்னு. யோ, மூணு மாசமாக எல்லாருக்கும் கொடுத்தோம்யா, ஒருத்தன் கண்ணுக்கும் தெரியல, உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரியுது? அது எப்படி தானோ தெரியல ஃபாதர், எங்கே போனாலும் முதல்ல அங்கே என்ன தப்பு இருக்குங்கிறது என் கண்ணுக்கு தெரிஞ்சிடும் ஃபாதர். ஆயிரம் நல்லதில்ல, ஒரே ஒரு தீமை, கண்கள். கொடுமையான கண்கள் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் நீ போ, அவர்கள் உன்னிடம் இருக்கிற ஆயிரம் நன்மைகளை விட்டு விடுவார்கள், உன்னிடம் இருக்கிற ஒரே ஒரு குறையை தான் பிடித்துக் கொள்வார்கள். நீ சொல்ல போகிற செய்தியில் இருக்கிற எல்லா நன்மைகளையும் விட்டு விடுவார்கள். அதுல நீ ஏதாவது ஒரு சின்ன ஓட்டை வச்சிருப்பல, அந்த ஓட்டையை தான் பிடித்து கொண்டு நீ மோசம் என்று சொல்ல போகிறார்கள். கொடுமையான கண்கள். சில பேருக்கெல்லாம் கந்தஸ்தி சுத்து போட்டே முடியாது. நல்லா அழகாக வீட்டை கட்டிட்டாங்க அப்படின்னாக்கி தொடர்ந்து ஒரு வாரம் வீட்டில் எல்லாரும் படுத்துருவாங்க. ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு ஊருக்குள்ளே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்தாச்சுன்னா மூணு நாளைக்கு பார்த்துக்கணும். அந்த ஆள்கிட்ட கேட்டா, எங்கள் ஊரில் எல்லாரும் கண்ணும் கொல்லி கண்ணு ஃபாதர், கண்ணு பட்டுதுன்னா முடிஞ்சுது ஃபாதர், வாழ்க்கையே சோலி முடிஞ்சுது ஃபாதர். அதனால் அந்த ஊரில் நல்ல சட்டை போடக்கூடாது, நல்லபடியாக வாழக்கூடாது, நல்லபடியாக இருக்கக்கூடாது என்று சொல்லுகிற இடங்கள் ஊர்கள் இருக்கிறது. நம்மளோட காதார கேட்டு பேசி இருக்கிறோம். எனவே கொடுமையான கண்கள் மட்டுமல்ல, கல் நெஞ்சம் கொண்ட மனிதர்கள், இந்த ரெண்டையும் ஆண்டவர் சொல்லுகிறார். உள்ளம், அதே போல கண்கள், செயல்பாட்டிற்குரிய ஒன்று, யோசனைக்குரிய ஒன்று. நற்செய்தி வாசகத்திற்கு வருகிற பொழுது இங்கே ரெண்டையுமே ஆண்டவர் சொல்லுவார். இதோ அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆகவே நல்ல செயல்கள் செய்ய முடியவில்லை.
நல்ல செயல் ஒன்று செய்ய வேண்டும் என்றால், வல்ல செயல் ஒன்று செய்ய வேண்டும் என்றால், அதிகாரத்திற்குரிய ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் மனம், இங்கே மனம் இறுகிய மனம், கண்கள் கொள்ளி கண்கள், இப்படிப்பட்ட ஆள்களுக்கு மத்தியில் நீ போய் நான் சொன்னதை சொல்லுன்னு சொன்னா எவனாவது போய் சொல்லுவானா? யாராவது சொல்ல தயாரா இருப்பானா? ஆனால் இறைவாக்கினராக இருத்தல் என்பது முதல் வாசகமாக இருந்தாலும் சரி, நற்செய்தி வாசகமாக இருந்தாலும் சரி, எளிய காரியம் இல்லை என்று சொல்லுகிறது. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அன்பு குழந்தைகளே, உங்களது வாழ்க்கை கடினமான வாழ்க்கை என்பதை நீங்கள் முதலிலேயே தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளால் அப்படி பேசாம இருக்க முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தது ஆவி. எனவேதான் இந்த முதல் வாசகத்தின் தொடக்கம் எசேக்கியேல் சொல்லுகிறார், ஆண்டவரின் ஆவி என்னுள் வந்து நின்றதால் நான் எழுந்து நிற்க வேண்டிய தேவை ஏற்பட்டு விட்டது. ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்ட மனிதர்களே, ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு ஆவியால் அபிஷேகம் செய்திருப்பதால் எழுந்துதான் நிற்க முடியும் எல்லா இடத்திலும். எசேக்கியேல் மட்டுமல்ல, எரேமியாவும் சொல்லுவார், ஆண்டவரே உம்முடைய ஆவி எனக்குள் இருந்து என்னை பாடாய்படுத்துகிறது, போய் பேசு, சொல்லு, இது தப்பு, இது மோசம், இது ஆகாதுன்னா அதை அப்படி அடிச்சு சொல்லுன்னு சொல்லுகிறது. நான் அடக்கி வைக்க நேர்ந்தால் என்னுடைய எலும்புகளுக்குள் அது கிடந்து துடிக்கிறது, என்னுடைய உள்ளத்தில் பற்றி எரிகிற நெருப்பு போல் இருக்கிறது, ஆகவே என்னால் அடக்கி வைக்க முடியவில்லை, கொந்தளித்து விடுகிறேன், சொல்லிவிடுகிறேன். இப்படி ஆட்கள் இருக்கா இல்லையா நம்ம மத்தியில்? இறைவாக்கினர்கள் என்று சொன்னவுடன் நீங்கள் ஏதோ கண்களை மூடிக்கொண்டு எங்கேயோ இருந்து வந்து பேசுவார்கள் என்று இல்லை. நமது மத்தியிலும் சில நபர்கள் இருப்பார்கள், நொய் நொய்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இல்லையா, அது அப்படி இல்லடா, அதை அப்படி செய்யாதங்க, இதை அப்படி பண்ணாதங்க, இது நல்லதுக்கு இல்லை, இந்த காரியத்தை இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுனா தான் சரியா இருக்கும். எல்லா வீட்லேயும் எப்படியாவது ஒரு ஆள் இப்படி இருக்கும். அந்த ஆள் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் அந்த ஆளோட மதிப்பு தெரியாது. அந்த ஆள் இறந்த பிறகு சொல்லுவாங்க, ஏன் அவன் நியாயமான ஆளியா, அவன் எவ்வளோ விவரமான ஆளியா, அந்த பொம்பளை இருக்கிறது வரைக்கும் ஒப்பாரி வச்சு புலம்பிக்கிட்டே இருந்தா, அந்த பொம்பளை சொன்ன மாதிரியே அவ போயிட்டா, ஆனால் அவ சொன்னதெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு, அவ எதெல்லாம் செய்யாதங்கன்னு சொன்னமோ அதெல்லாம் நம்ம செஞ்சோம், இன்னைக்கு அதுக்கு அறுத்து குமிச்சுக்கிட்டு இருக்கிறோமே, எதெல்லாம் பண்ணாதங்க எப்படியெல்லாம் இருக்காதங்கன்னு அவன் சொன்னானோ அதெல்லாம் நம்ம கேட்கல, அவன் சொன்னதை செய்யலை, இன்னைக்கு அதனுடைய பாடை அனுபவிக்கிறோம் என்று சொல்லுகிற குடும்பங்கள் இருக்கிறது. எனவே ஊருக்குத்தான் இறைவாக்கினர் என்பதல்ல, குடும்பத்திலும் நீங்கள் இறைவாக்கு உரைக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு பெற்றிருக்கிற ஒவ்வொருவரும் இறைவாக்கினர்கள். ஆண்டவரால் தொடப்பட்ட ஒவ்வொருவரும் இறைவாக்கினர்கள். நமக்குள்ள ஆண்டவருடைய ஆவி இருக்கா இல்லையா? நற்கருணை வாங்குகிறோம், உயிர் உள்ள கிறிஸ்து உள்ளே போகிறார். அது உயிரோடு பேசுமா பேசாதா? பிரியமானவர்களே, எனவே நம்முடைய வாழ்வு ஒரு கடினமான கற்பாறைக்குள் முட்டி போகிற, கல்லும் முள்ளும் கிடக்கிற, நெருப்பு ஆற்றை கடந்து போகின்ற ஒரு கடினமான வாழ்வு என்பதை இந்த வாசகங்கள் அடிப்படையில் முதலில் சொல்லுகிறது. அப்படி சொல்லுகிற பொழுது சொல்லுகிற பொழுது இப்போ ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வரோம். நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லணும், அதில் மாற்று இல்லை. இறைவாக்கு பணியை நீங்கள் செஞ்சே ஆகணும். ஒவ்வொருவரும் இறைவாக்கினராக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது கடினமான பாதை, கடினமான பயணம், இதில் மாற்றொன்றும் இல்லை. அப்போ இந்த தொடக்கத்தில் ஒரு அம்மா கோவப்பட்டதில்ல, வீட்டில் சொன்னது கேட்கலன்னொடனே இந்த கணவன் தன் மனைவிக்கு எதிராக கோவப்படுறாருல, அதுக்கு தான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா ஒரு தீர்வு தருகிறார். என்ன தீர்வு அப்படின்னா, நீ சொல்லு. நீ எதுக்காக சொல்றன்னா உனக்காக சொல்லலை, உன்னைய ஒரு ஏஜெண்ட் அனுப்பியிருக்காரு. அனுப்புன ஏஜெண்ட் கடவுள் உனக்கு அந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அதனால் நீ சொல்லுகிறாய். ஆகவே சொல்லு. ஒரு தடவை இல்ல, எத்தனை தடவை? ஓராயிரம் தடவை சொல்லு. நீ ஓராயிரம் தடவை சொல்லியும் எதுக்கு இருக்க ஆள் கேட்கலன்னா என்ன செய்யணும்? ஓராயிரம் தடவை சொல்லி கேட்கலன்னா என்ன செய்யணும்? ஓராயிரத்தி ஒன்னாவது தடவை சொல்லணும். ஐயாயிரம் தடவை நீங்க சொல்லி கேட்கலன்னா எத்தனாயிரம் தடவை சொல்லணும்? அடுத்து ஐயாயிரத்தி ஒரு தடவை நீங்க சொல்லணும். நீங்க ஐம்பதாயிரம் தடவை சொல்லி கேட்கலன்னா எத்தனை தடவை சொல்லணும்? ஐம்பதாயிரத்தி ஒரு தடவை சொல்லணும். அதுக்குள்ள நான் வயசாகி செத்துருவனே சாமினா, சாகும்போது கூட கூப்பிட்டு எலே இங்கே வாங்கலை, நான் ஒன்று சொல்லுதேன் கேளுங்கள அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ சாவணும். மோட்சத்தில் அப்போ தான் கதவு கரெக்டாக திறந்துருக்கும். ஆனால் சொல்லும் போது என்ன வரக்கூடாதுன்னு சொல்றாரு? கோபம், வெறுப்பு அல்லது சோர்வு அல்லது ஒரு வெறுமை வரக்கூடாதுன்னு சொல்றாரு. உச்சத்துக்கும் போகக்கூடாது, கோபமும் வரக்கூடாது, அதே சமயத்தில் சோர்வும் வரக்கூடாது. எப்படி சொல்லணுமா? இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? அவங்களுக்கு ஒரு இறைவாக்கினர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சா போதும். அது எப்படி ஃபாதர் அப்படி இருக்க முடியும்? சொந்த பிள்ளை ஃபாதர். இப்ப பிரச்சனை எங்க இருக்குன்னு தெரியுதா? ஊராம் பிள்ளைக்கு சொல்லும் போது இல்லாத அக்கறை சொந்த பிள்ளைக்கு சொல்லும் போது ஐயோ இது கெட்டுருமோ, இது உருப்படாம போயிருமோ அப்படின்னு ஒரு பயம் வருது இல்ல? பயம் வர்றதுனால நமக்கு கோபம் வருது. இறை வார்த்தையை சொன்னதுனால கோபம் வரல, ஆண்டவர் கொடுத்த பணியை செஞ்சதுனால நமக்கு கோபம் வரல. நமக்குள்ள அவநம்பிக்கை நுழைந்ததால், எதிர்மறை உணர்வு நுழைந்ததால், உருப்படாமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு அச்சமும் பயமும் குழப்பமும் வந்ததால் கோபம் வருகிறது. உங்களுக்கு கோபத்துக்கு பதில் என்ன வரணும்? வியப்பு உணர்வு வரணும். என்ன வியப்பு வரணும்னா, இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் எப்படித்தான் சொல்றது? இல்லை சாமி, ஒரு பதினஞ்சாயிரம் தடவைக்கு மேலே இருக்கும், நானும் ரெண்டு வருஷமாக சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், எனக்கே சிரிப்பாக இருக்குது, இன்னும் வேற எப்படி தான் சொல்ல முடியும், நானே யோசித்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு நூறு மார்க். நாய் ஐம்பது தடவை சொல்லிட்டேன், நூறு தடவை சொல்லிட்டேன், கேட்கவே மாட்டக்கு அப்படின்னு கோவப்பட்டா உங்களுக்கு ஜீரோ மார்க். கோவப்பட்டா என்ன அர்த்தம்? நீங்கள் உங்கள் உணர்வை உள்ளே நுழைத்து நீங்களே பலன் பறிக்க வேண்டும் என்றும், நீங்களே அதிலே கனி சுவைக்க வேண்டும் என்றும், நீங்கள் பட்ட பாட்டிற்கான பலனை உங்கள் கண்களால் பார்த்துவிட வேண்டும் என்றும் கடவுள் கொடுத்த பணியை சுருக்கி பார்க்கிறீர்கள்.
ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். நீ சொல்லிக்கொண்டே இரு, அவர்கள் கேட்பார்கள். கேட்கவில்லை என்றாலும் நீ சொல்லிக்கொண்டே இரு. முதல் வாசகத்திலையும் அதைத்தான் சொல்லியிருக்கு. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் வியந்து பார்த்தார். நம்ம சொல்லி உங்களுக்கு ஒன்றும் எடுபடலையா? சரி, சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்தார். எங்கெல்லாம் விதைக்க முடியுமோ அங்கெல்லாம் விதைத்து கொண்டே இருத்தல் என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அடிப்படையான கடமை, இறைவாக்கு கடமை.